வேளையில கூட மீண்டுமாக ஃபாதர் பெர்க்மன்ஸ் அவர்கள் எழுதியதான Ratham Jeyam இயேசுவின் ரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசுவின் ரத்தம் ஜெயம், காருண்ய தேவனின் ரத்தம் ஜெயம். நம்முடைய வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ எதிரியை துரத்திடும் ரத்தம் ஜெயம், என்னாலும் சுகம் தரும் ரத்தம் ஜெயம், நமக்கு அதிகாரம் தந்திடும் ரத்தம் ஜெயம், அதிசயம் செய்திடும் ரத்தம் ஜெயம். அப்படியாக அந்த பாடலின் ஒவ்வொரு அடிகளும் இயேசுவின் ரத்தம் நமக்கு எதிலெல்லாம் ஜெயத்தை தந்திருக்கிறது என்பதை நமக்காக இந்த மாலை வேளையில இந்த வேளையில உணர்த்துகிறதாய் காணப்படுகிறது. நாம் யாவரும் இணைந்து உற்சாகமாக அந்த அந்த ஜெயத்தை எடுத்துக்கொள்ளும் வண்ணமாக இந்த வேளையில் என்ன செய்வோம்? இணைந்து நாம் ஆண்டவரை ஆராதிப்போம். நம்முடைய வாழ்க்கையில என்னென்ன வகைகளில தோல்விகளை அடைந்து கொண்டிருக்கிறோமோ எல்லாமே இந்த மாலை வேளையில ஜெயமாய் மாறும். ஹல்லேலூயா. ஒருவேளை யாரால் லைவ்ல இணைந்திருப்பீர்கள் என்றால் இந்த வேளையில எங்களோடு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள், ஜெப குறிப்புகளை அனுப்புங்கள். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க காத்திருக்கிறோம். ஆவலோடு இந்த வேளையில நாங்கள் தாகத்தோடு காத்திருக்கிறோம். இணைந்திடுங்கள். பார்க்கிறவர்கள் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அந்த அந்த லிங்க்ல வர்ற நம்பர்ல எங்க கூட காண்டாக்ட் பண்ணுங்க. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த வேளையில Ratham Jeyam இயேசுவின் ரத்தம் ஜெயம் அந்த பாடலை யாவரும் இணைந்து மகிழ்ச்சியோடு நாம் பாடலாம். கரங்களை தட்டி உற்சாகமாக Ratham Jeyam இயேசுவின் ரத்தம் ஜெயம், Ratham Jeyam இயேசுவின் ரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசுவின் ரத்தம் ஜெயம், காருண்ய தேவனின் ரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசுவின் ரத்தம் ஜெயம், காருண்ய தேவனின் ரத்தம் ஜெயம், Ratham Jeyam இயேசுவின் ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம். நிச்சயமாய் நமக்கு ஜெயம் உண்டு. இயேசுவின் ரத்தம் ஜெயம், காருண்ய தேவனின் ரத்தம் ஜெயம், எதிரி துரத்திடும் ரத்தம் ஜெயம், என்னாலும் சுகம் தரும் ரத்தம் ஜெயம். விசுவாசத்தோடு
எதிரியை துரத்திடும் ரத்தம் ஜெயம், என்னாலும் சுகம் தரும் ரத்தம் ஜெயம்.
அதிகாரம் தந்திடும் ரத்தம் ஜெயம், அதிகாரம் தந்திடும் ரத்தம் ஜெயம், அதிசயம் செய்திடும் ரத்தம் ஜெயம், அதிகாரம் செய்திடும் ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ஓஹோஹோ ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ஆஹாஹா ரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஆமாண்டவரே, உம் ரத்தத்தினால முடியாதது ஒன்றுமே இல்ல.
கல்வாரி இயேசுவின் ரத்தம் ஜெயம், காருண்ய தேவனின் ரத்தம் ஜெயம். நம்முடைய பாவங்களை போக்கிடும் ரத்தம் ஜெயம், பரிசுத்தமாக்கிடும் ரத்தம் ஜெயமாம், சாபங்களை நீக்கிடும் ரத்தம் ஜெயம், சமாதானம் தந்திடும் ரத்தம் ஜெயம். இயேசுவின் ரத்தம் ஜெயம் என்று சொல்லிக் கொண்டே இருப்போம். பாவங்கள் போக்கிடும் ரத்தம் ஜெயம், பரிசுத்தமாக்கிடும் ரத்தம் ஜெயம்.
பாவங்கள் போக்கிடும் ரத்தம் ஜெயம், பரிசுத்தமாக்கிடும் ரத்தம் ஜெயம்.
ஆமென். இயேசுவே ஸ்தோத்திரம். சாபங்கள் நீக்கிடும் ரத்தம் ஜெயம், சாபங்கள் நீக்கிடும் ரத்தம் ஜெயம், சமாதானம் தந்திடும் ரத்தம் ஜெயம், சமாதானம் தந்திடும் ரத்தம் ஜெயம். Ratham Jeyam, இயேசுவின் ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசுவின் ரத்தம் ஜெயம், காருண்ய தேவனின் ரத்தம் ஜெயம்.